நாம மூடர்கள் மத்தியிலே பேசும்பொழுது ஞானமாய் பதில் உரைக்க வேண்டும். அவங்க புரிந்து கொள்வதற்காக நம்ம ரீசனிங் பண்ணிட்டு உட்காரவே கூடாது. ஆனா அவங்க பக்கத்துல உட்கார்ந்து நம்ம பேசிட்டு இருப்போமே, ஆனால் நம்மளும் முட்டாள்தனமாய் மாறிவிடுவோம். அவர்களுக்கு பதில் கொடுக்காம போனா அவங்க தங்களை ஞானி என்று நினைப்பார்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம தியானிக்கின்ற நீதிமொழி வசனம் மிகவும் சுவாரஸ்யமான வெரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராவர்ப்ஸ் என்று சொன்னால் அது மிகையாகாது. இருபத்தி ஆறாவது அதிகாரம் நான்கு ஐந்து வசனத்திலே காண முடியும். நான்காவது வசனத்திலே, மூடனுக்கு அவன் மதியீனத்தின்படி மறு உத்தரவு கொடாதே, கொடுத்தால் நீயும் அவனைப் போலாவாய். ஐந்தாவது வசனத்திலே, மூடனுக்கு அவன் மதியீனத்தின்படி உத்தரவு கொடு, கொடாவிட்டால் அவன் தன் பார்வைக்கு ஞானியாய் இருப்பான். இப்ப கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? இருக்கு இல்லைன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்றத போல, மூடனுக்கு அவன் மதியீனத்தின்படி மறு உத்தரவு கொடாதேன்னு நான்காவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது வசனத்துல கொடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு மிகவும் குழம் குழப்பமாய் இருந்தது பிரியமானவர்களே. சரி, கமெண்ட்ரியில என்ன சொல்லுது என்று சொல்லி பைபிள் கமெண்ட்ரிகளை ஆராய்ந்து பார்த்து கொண்டிருந்தேன். தியானித்து கொண்டு இருக்கும்போது பொது மொழிபெயர்ப்பிலே பார்க்கும்பொழுது அது எளிதாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது திருவிவிலியத்திலே. அதை எப்படி போடப்பட்டிருக்குன்னா, மடையரின் கேள்விக்கு முட்டாள்தனமாக பதில் உரைக்காதே, உரைத்தால் நீயும் அவரை போல ஒரு மடையனே. பதில் கொடுக்கும் போது முட்டாள்தனமா நம்ம பதில் கொடுக்க கூடாது அப்படின்னு, அப்ப புத்தியோடு கூட ஞானமாய் பதில் கொடுக்கணும் அப்படின்னு அடுத்த வசனத்துல, மடையின் கேள்விக்கு அவரது மடமையை உணர்த்தும் வகையிலே பதிலுரை, இல்லாவிட்டால் அவன் தன்னை தம்மை ஞானி என்று எண்ணிக்கொள்வான். நீங்க பதில் கொடுக்காம போனீங்கன்னா அவன் தன்னை ஞானின்னு நினைச்சிட்டு அப்படியே சுத்திட்டு இருப்பான். பதில் கொடுக்கணும். கொடுக்கும்போது எப்படின்னா தலையில கொட்டுற மாதிரி சொல்லணுமே தவிர அவனை போல உட்கார்ந்து ரீசனிங் பண்ணிட்டு இருக்காதீங்க. காரணத்தை சொல்லிட்டு இருந்தா அவனுக்கு மண்டையில ஏறாது அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா போடப்பட்டு இருக்கிறது பிரியமானவர்களே. இதை ஏன் இன்னைக்கு சொல்றேன்னா, நமக்கு நமக்காக பிறந்த இயேசு கிறிஸ்துவை காட்டிலும் எப்பொழுதுமே ஒரு சிறந்த மாடல் இருக்கவே முடியாது. இயேசு கிறிஸ்துவனிடத்திலே பலர் வந்து பல கேள்விகளை கேட்டாங்க. ஆனா யாருக்குமே அவரு நேரா பதிலே சொல்ல மாட்டார். ஒரு சிலருக்கு உவமைகள் மூலமாக பதில் சொல்வார். ஒரு சிலருக்கு அவர்கள் அவங்க கிட்டேயே அப்படி கேட்டு அவங்க கிட்ட இருந்தே வாங்கி நீ இப்ப புரிஞ்சுக்கினியா அப்படின்னு போயிட்டே இருப்பார். அப்படிதான் அவரு அவரிடத்துல வந்த ஒரு யங் ரூலர் வந்து கேட்பான், அவன் வந்து நித்திய ஜீவனை நான் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்று கேட்கும்போது அவர் பல கேள்விகளை அவனுக்கே திரும்ப கேட்பார். கேட்கும்போது இதெல்லாம் இந்த கட்டளைகள்லாம் நான் சின்ன வயசுல இருந்தே பண்ணிட்டு வந்தேனே, அப்போ உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஏழைகளுக்கு கொடுத்துட்டு என் பின்னாடி வான்னா, இயேசு கிறிஸ்துவனிடத்திலே வந்து துக்கமுகமாய் திரும்பின ஒருத்தர் அவன் ஒருத்தன் தான். ஏன்னா அவனுக்கு அப்பதான் உணர்றான் அவன், ஐயோ இதெல்லாம் வித்துட்டு போனா நான் எப்படி அவர் பின்னாடி போய் மொத்தமா காலி ஆயிடுவேனே அப்படின்னு. அப்படி இயேசு கிறிஸ்து வந்து பிலாத்துவின் முன்பதாக நிற்கும் பொழுது, நீ உன்னை யூதரின் ராஜான்னு சொல்லிக்கிறியாமே அப்படின்னு சொல்லும்போது பிலாத்துவை பார்த்து சொல்றார், நீ சொல்றபடிதான் அப்படின்னு. அப்போ நான் சொல்லலப்பா, நீ தான் அப்படி சொல்ற, நான் ராஜாக்களுக்கு ராஜாவா இருக்கிறேன்னு அவர் அவர் மறுமொழி சொல்லுகிறதை நாம் காண முடியும் பிரியமானவர்களே. அப்படி நாம மூடர்கள் மத்தியிலே பேசும்பொழுது ஞானமாய் பதில் உரைக்க வேண்டும். அவங்க புரிந்து கொள்வதற்காக நம்ம ரீசனிங் பண்ணிட்டு உட்காரவே கூடாது. ஆனா அவங்க பக்கத்துல உட்கார்ந்து நம்ம பேசிட்டு இருப்போமே, ஆனால் நம்மளும் முட்டாள்தனமாய் மாறிவிடுவோம். அவர்களுக்கு பதில் கொடுக்காம போனா அவங்க தங்களை ஞானி என்று நினைப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தோடு இந்த காலகட்டங்களை அணுக கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே கர்த்தாவே, எங்களுக்கு ஞானமாய் நடந்து கொள்ள இந்த காலகட்டங்களிலே குறிப்பாக மூடர்கள் மத்தியிலே நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த பாடத்துக்காக நன்றியோடு ஜெபித்து விசுவாசத்தோடு ஆண்டவரே உம்முடைய பாதப்படியிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.